என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காலிஃப்ளவர் வச்சு தான் ஒரு கிரேவி பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் தக்காளியும் வெங்காயத்தையும் நம்ம இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நான் இந்த பட்டாணி இதில் ஆல்ரெடி ரெடிமேடாக பாயில் பண்ணி தான் வரும். இந்த பீன்ஸ் பட்டாணியை வச்சு தான் நான் குக் பண்ண போகிறேன். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, சீரகம், ஒரு பட்டை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆனியன் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஆஃப் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அகைன் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சமமாக ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு விழுதும், அதாவது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ஆல்ரெடி நான் கட் பண்ணி காலிஃப்ளவரை தனியாக ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப கிரேவியாகவும் வர ஆரம்பிக்கும் கொஞ்சமாக அரைச்சி போடும் பொழுது. ஸோ இப்போ நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அண்ட் மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அகைன் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எல்லாமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ காலிஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துருங்க. உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன், பொட்டோட்டோ. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். உப்பு காரம்லாம் உங்கள் தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் படி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் குக் ஆனதுக்கப்புறம் தான் நான் இந்த பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், பட்டாணியை. ஏன்னா ஆல்ரெடி குக்காகி வந்த பட்டாணி தான். இதுக்கு மேலே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.